மக்களே வணக்கம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலா வந்து நானே அரைச்சி வச்சுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லைம் ஜூஸ் கொஞ்சம். இப்போ இதை வச்சு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கனை கழுவி ரெடியாக உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க. என் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, அதனால தான் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் செய்கிறேன். இப்போது எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி, ஸ்டார் அதெல்லாம் போட்டு எண்ணெயில் தாளிக்கணும். முதல்ல இது எண்ணெயில் போட்டு தாளிக்கும் போது வாசனையாக இருக்கும். இப்போது வெங்காயம் மெலீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் புதினாவை போட்டுருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது மிளகாத்தூளை போட்டுக்கலாம். அப்போ நல்லா கலர் வரும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி, பச்சை மிளகாய், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வேக விடுங்க நல்லா. இப்போது கொத்தமல்லியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க, நல்லா வேகட்டும் எல்லாம்.
இப்போது குழையுது தக்காளி நல்லா. இப்போது லைம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அதில். அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கலந்துட்டு தயிர், அடுத்தது தயிரை போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மசாலாவும் சிக்கனையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போது சிக்கன் வேகணும் நல்லா. நல்லானா ஓரளவுக்கு வெந்தால் போதும். அடுத்தது நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அரிசியை போடலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடுறோம். பிரியாணி அரிசிக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றுவேன் நான். இப்போ அளந்து வச்சுருக்கிறேன், அந்த அளவு தண்ணியை ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. அந்த சிக்கன் கொஞ்சம் வேகணும். நல்லா கொதிக்குது. சிக்கன் வெந்திருக்கும். இப்போது இப்போ நம்ம அரிசியை போடலாம். கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை போட்டுடலாம். அப்படியே அரிசியை கொட்டிட்டு மெதுவாக கலந்து விடுங்க. அப்படியே கலந்துட்டு இன்னொரு வாட்டி உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடியை போட்டு வேக விட்டுறணும். நல்லா கொதிக்கும். அப்போது இது செய்யும் போதே மழையும் வந்துடுச்சு, தூறிட்டு இருந்தது, காற்றும் அடிக்குது. இப்போது வெந்துட்டு வர நேரத்தில் தண்ணி வற்றும் போது சிம்மில் போட்டு விட்டுடணும். இல்லை அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பிரியாணி ரெடி.
நல்லா வந்திருக்குது பிரியாணி. இப்போ நம்ம டேஸ்ட்டை பார்த்துடலாமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கமகமன்னு வாசனை அடிக்குது. இப்போ இலையை போட்டு நம்ம கொஞ்சமாக பிரியாணி வச்சு டேஸ்ட்டை பார்த்துடலாம். சுட சுட பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது கெஸ்ட்டுக்கு நான் டைனிங் டேபிளில் ரெடி பண்ணிட்டேன் எல்லாம். தயிர் பச்சடி, கத்திரிக்காய் மோஜு, மின் சட்னி, முட்டை, சிக்கன் பிரியாணி, பைனாப்பிள் எல்லாம் ரெடியாக இருக்குது. சாப்பிட வேண்டியது தான். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.